Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களோ? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து விநாயகர் பெருமானை கும்பிட்டு கொண்டு இன்றைய பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே வந்து போகலாம். இன்றைக்கு என்னோட ஏழாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து போய் கொண்டிருக்குது. காலமாக வந்து நாலே முக்காலுக்கு எழும்பி குளிச்சுட்டு வந்து நிலைவாசல் எல்லாமே கழுவி கோலமும் போட்டுட்டேன். பூஜை அறையில் எல்லாம் பூ வச்சிட்டேன். பூ வச்சுட்டு நிலைவாசலுக்கு வந்து தீபமும் ஏற்றிட்டேன். இன்றைக்கு அப்பா இந்த பைக் பழுது இருந்தபடியால் அப்பா வேலைக்கு போகிறதுக்காக நேரத்துக்கு வந்து அவரை ஏற்றி கொண்டு போகணுன்றதுக்காக கோலம் வந்து ஒரு மாதிரி தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோ பெருசாக நல்லா இல்லை. இந்தியன் கோலம் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஆகிட்டு போட்டேன்னு ஒரு மாதிரி வந்துட்டுது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகுறேன். இனி வந்து போக போக வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கோலங்கள் வந்து உங்களுக்கு வரும். இப்பெல்லாம் டெய்லி வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்து கொண்டு வரேன். நிலவாசலுக்கும் விளக்கு வச்சு பூஜை அறையிலையுமே விளக்கு வைக்கிறேன். ஆனால் டைம் வந்து கொஞ்சம் பிந்துது. மார்னிங் வந்து ரெண்டரைல இருந்து அஞ்சரைக்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றணும். நான் வந்து நாலே முக்காலுக்கு கிளம்புறபடியால் ஆறு மணி ஆகுது பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றுறதுக்கு. இனி மூன்றரை அல்ல நாலு மணி கிளம்பினாத்தான் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அஞ்சரைக்குள்ளே ஏற்றலாம். ஸோ இனி வந்து நான் மூன்று மூன்றரை அல்லது நாலு மணிக்குள்ள எழும்பலாமன் இருக்கிறேன். எனக்கு இன்னொரு பெரிய ஆசை என்னென்னா துளசி மாடம் வாங்கி துளசிக்குமே பூஜை செய்யணும் வந்து நான் இப்போ அதான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் துளசி மாடம் வந்து கொஞ்சம் ப்ரைஸாக இருக்குது. ஸ்ரீலங்கன் காசுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் இருக்குது துளசி மாடம். ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னால் வாங்கி தந்துடுவார். இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து அவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ காசு பன்னெண்டாயிரம் சேர்த்த பிறகு நான் வந்து அந்த துளசி மாடம் வந்து வாங்குவேன். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு துளசி மாடம் வாங்குறதுக்கு நான் கொஞ்சம் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு துளசி மாடம் வந்து வச்சு பூஜை செய்யணும் வந்து விருப்பம். இப்போதைக்கு வந்து ஒரு சாடி வாங்கி அதில் துளசி வச்சு வழிபடுவோமான்னு சொல்லி ஒரு யோசனை வரப்போகுது, பார்க்கலாம். துளசி சம்பந்தமான ஆன்மீக வீடியோஸ் வந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ துளசி வைக்கிறது வீட்டுக்குமே நல்ல. ஸோ எனக்குமே துளசி மாடம் வச்சு கும்பிடணும் தான் விருப்பம். ஸோ நான் வந்து துளசி மாடம் வாங்கி வைப்போமா இல்லைண்ட சாடிக்க வைப்போமான்னு யோசிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க சொல்லி சொன்னால் எனக்கு சொல்லுங்கள், துளசி வந்து சாடிக்க வச்சு வணங்கலாமா இல்லை துளசி மாடத்துல தான் வைக்கணுமான்னு சொல்லி. விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு நிலைவாசலுக்கு வந்து தீபாராத்தி காட்டிட்டு பூஜை அறைக்குமே கொண்டு வந்து தீபாராத்தி காட்டிட்டேன். என்னோட பூஜை அறைக்கு தேவையான சில சில திங்ஸ் வந்து நான் வாங்கி கொண்டிருக்கிறேன். அதுவும் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்குறேன். ஸோ துளசி மரம் வந்து பட்ஜெட்டு கூடவாகவே இருக்குது. அதால தான் கொஞ்சம் வாங்குறதுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். பால் சாம்பிராணி தான் போடுறது கூடுதலாக. அதே மாதிரி கப் சாம்பிராணியும் கொளுத்தி நிலைவாசலில் வைக்கிறேன். நான் கப் சாம்பிராணி கொளுத்தி வந்து வைக்கிற அந்த ஸ்டாண்ட் வந்து மண்ணில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பிராஸில் வந்து வாங்கியிருக்கிறேன்.
அதுவுமே கொஞ்சம் ப்ரைஸ் தான், மூவாயிரத்தி இருநூறுவா. இருந்தாலும் சாமிக்கு தானேன்னு சொல்லி வாங்கிட்டேன். ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்துட்டுது. ஸோ நாளையான் வீடியோவில் வந்து நீங்கள் அதை பார்ப்பீங்க. பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருக்குது. வீடியோவுக்குமே கொஞ்சம் பித்தளையில் பாவிக்க இனிமேல் நல்லா இருக்குது. தீப ஆராத்தி காட்டுறது, கற்பூர ஆராத்தி காட்டுற ஸ்டாண்ட் எல்லாமே நான் இந்த யூடியூப் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணின பிறகு தான் வாங்கினான். ஏனென்றால் வீடியோவுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமென்றதுக்காக. நாளையான் வீடியோவிலையுமே அதை நீங்கள் பார்ப்பீங்க. இனி வந்து பூஜை வீடியோக்குள்ளே வந்து அந்த கப் சாம்பிராணி கொடுத்த ஸ்டாண்டுமே பார்ப்பீங்க. ஹஸ்பண்ட் வந்து நூறு சப்ஸ்கிரைபர்ஸுக்காக கேக் வாங்கி கட் பண்ண சொல்லி சொன்னவர். ஸோ அது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது. கேக்குமே வந்துட்டுது. கேக் கட் பண்ணியும் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து வரும், பாருங்க. நூறு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து இதெல்லாம் தேவையான்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன ஆசைகள் தானே. நான் வந்து இந்த யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணுற நேரம் வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை. எங்களுக்கு வந்து நான் வந்து யாருமே ரிலேஷன்ஸ் கூடயும் பெருசாக கதைக்கிறது இல்லை. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பினோம். அதுக்கு பிறகெல்லாம் நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்தது வந்து உங்களால் தான். எனக்கு வந்து நூறு சப்ஸ்கிரைபர்ஸுமே பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ அதுக்காகத்தான் இந்த சின்னதாக ஒரு கேக்கும் வாங்கி கட் பண்ணினேன். அதுவுமே எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வந்து இனிமேல் நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கணுன்றதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைப்பேன். அதுக்கு வந்து நீங்களுமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ வீடியோ பார்க்குறாக்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. நான் வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். சில வேலைகளில் வந்து நான் யோசிப்பேன், வீடியோஸ் வந்து வியூஸ் போகுது இல்லை, நூறு இருநூறு தான் போகுது, பிரம்ம முகூர்த்த வீடியோ வந்து போடணுமான்னு சொல்லி. இருந்தாலும் இருபத்தொரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த வீடியோ வந்து போடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்காகத்தான் வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கு கூட யோசிச்சேன் நான், வீடியோ எடுக்காம சும்மா தீபம் மட்டும் நாங்கள் வச்சு கும்பிடுவோம்னு சொல்லி. இருந்தாலும் இருபத்தொரு நாள் போடுறேன்னு சொன்னதால் வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அப்போ தான் நானுமே வந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான நிறைய தகவல் வந்து நான் சொல்லுவேன். அதுக்காக எனக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக தெரியும் வந்து இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். தீபாராத்தி காட்டி முடிய நிலைவாசலில் வந்து ஊதுபத்தி காட்டிட்டு பூஜை அறையிலையுமே வந்து ஊதுபத்தி காட்டிட்டேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் எனக்குமே தெரியும் என்ன சேஞ்ச் பண்ணணும் சொல்லி. உங்களோட கொமெண்ட்ஸ் வந்து எனக்கு கட்டாயம் தேவை.
நானுமே இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் வந்து முதல் ஒர்க் போய் கொண்டிருந்தேன். ஸோ மந்த்லி மந்த் எனக்கு வந்து சேலரி மாதிரி வந்தது. பட் இப்போ வந்து நான் வேலைக்கு குயிட் பண்ணினபடியால் சேலரி வரதில்லை. ஸோ அதுக்காக வந்து ஏதாவது ஏர்ன் பண்ணுறதுக்காக பேக் தைச்சு கொடுக்குறேன் நான். இன்னொரு அக்காட்ட வந்து ஒரு சேர்த்து நான் தைச்சு கொடுக்குறேன் நான். அதே மாதிரி சாரி ப்ளவுஸுமே தையல் பழகி கொண்டிருக்கிறேன், ஆரி ஒர்க் போட்டு கொண்டிருக்கிறேன். ஸோ இதால் வந்து கொஞ்சம் பிஸியாக போய் கொண்டிருக்கு. யூடியூப்பில் மட்டும் எனக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண இயலாது. ஏனென்றால் நான் வந்து இப்படி வர காசில் தான் வந்து யூடியூபுக்கு தேவையான திங்ஸ்களை எல்லாம் வாங்குறேன். அதாவது இந்த பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறது நான் ஏர்ன் பண்ணுற காசில் தான். இன்னுமே எனக்கு வந்து வீடியோ வந்து நல்லா கிளாரிட்டியாக கொடுக்கணும், நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி நிறைய புதுசு புதுசாக கொண்டு வரணும்னு சொல்லி விருப்பம். ஸோ அதுக்காக வந்து நான் உழைக்கணும். உழைச்சாதான் காசு வரும். அந்த காசில் தான் நான் வந்து யூடியூபுக்கு தேவையானது எல்லாமே வாங்கலாம். ஸோ எனக்கு கிடைக்கிற டைமில் தான் நான் வீடியோ எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து போடுறேன், வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதால தான் இந்த பூஜை வீடியோ எல்லாம் நைட் பதினோரு மணிக்கிட்ட தான் வருது. கட்டாயம் எங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்து வந்தே ஆகணும். ஸோ இன்கம் வந்தால் தான் நாங்களுமே ஆசைப்பட்ட பொருள்களை வந்து வாங்கலாம். எங்களுக்கு விருப்பமான சில சில திங்ஸை வாங்குறதுக்கு வந்து நாங்கள் ஃபேமிலிகிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்க இயலாது. ஸோ நாங்கள் ஆசைப்படுறதை வாங்குறதுக்கு எங்களோட கையில் வந்து காசு இருக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஏர்ன் பண்ணணும். இந்த சாம்பிராணி காட்டுற ஸ்டாண்டுமே மண்ணில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து கார்த்திகை தீபம் நேரம் நாங்கள் விளக்குகள் வாங்கி கொண்டிருக்க நேரம் தான் இந்த சாம்பிராணி ஸ்டாண்டுமே இருந்தது. ஸோ அதை வாங்கினேன். நிலைவாசலுக்கு சாம்பிராணி காத்திட்டு அதே மாதிரி பூஜை அறைக்குமே சாம்பிராணி காத்திட்டேன். அதுக்கு பிறகு கற்பூர ஆராத்தி நிலைவாசலுக்கு காட்டுறேன். நான் போடுற வீடியோவுக்கு கீழே டெய்லி வந்து ஜீவிதா சிஸ்டரும் பூவினிதழ் சேனல் சிஸ்டரும் சுவாசி விலோக் சேனல் சிஸ்டருமே கமெண்ட்ஸ் பண்ணுவினோம். ஸோ அவைகளுக்கு வந்து நன்றி. அவைகள் எல்லாருமே வந்து நல்ல வடிவ வந்து கோலம் போட்டிருப்பினும் பார்க்கவே நல்லா இருக்கும். அவங்கள சேனல்ல வந்து போடுற வீடியோக்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ கோலம் கூட அழகா போடணும். அதே மாதிரி செட்டிநாடு அம்மணி அக்கடை சேனல்ல வந்து இன்னுமே கோலம் வந்து நல்ல அழகா இருக்கு. நானுமே அவையோட சேனல் தான் பார்த்து பார்த்து சின்ன சின்ன கோலங்கள் வந்து இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். அவையல் போடுற மாதிரி வராட்டிக்குமே ஓரளவுக்கு நல்லா வருது. அவையல் இன்னுமே சூப்பராக போடினோம் கோலம் எல்லாம். நான் இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே செட்டிநாடு அம்மணி அக்காட சேனல் பார்த்து தான். ஸோ அவள் தான் நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தவ, எப்படி வீடியோ எடிட் பண்ணுறது, எப்படி வாய்ஸ் கொடுக்குறதெல்லாம். அதே மாதிரி தான் நான் பார்த்து வந்து எடிட் பண்ணி இப்போ வாய்ஸ் கொடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவாக்குமே என்னோட நன்றிகள். நான் சொன்ன சேனல்ஸ் எவ்வளோ பேருமே இந்தியாவில் இருக்கணும். ஸோ நான் வந்து ஸ்ரீலங்கா, அண்ட் ஸ்ரீலங்கா பொண்ணுக்கு வந்து அவையில் வந்து சப்போர்ட் பண்ணுறது உண்மையாலுமே பெரிய விஷயம். ஸோ அவைகளுக்குமே நான் நன்றி சொல்கிறேன்.
ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில எல்லா வீடுகளிலையுமே பூஜை அறைக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ரூம் தான் இருக்கும். ஆனால் எங்களை வீட்டை வந்து நாங்கள் வந்து பூஜை அறைக்கு புறம்ப சின்ன ஒரு ரூமாக கட்டி இருக்கிறோம். நாங்களுமே பூஜை அறைக்கு வந்து முதல் வேறு ரூம் தான் கட்டியிருந்த நாங்கள். ஸோ அதிலிருந்து இப்போ வந்து மாற்றி எங்களை வந்து சின்ன ரூமாக கட்டி இங்கே வந்து பூஜை அறையாக மாற்றி இருக்கிறோம். நாங்கள் வந்து அப்படி பூஜை ரூமை மாற்றினது உண்மையாலுமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு ஆள் வந்து நின்று கும்பிடக்கூடிய மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. இந்த ரூமுக்கு வந்து நிறைய பேர் நிற்க இயலாது. குக்கிங் வீடியோஸ் வந்து முதல் போட்டு கொண்டு வந்தேன்னா இப்போ கூடுதலாக வந்து பூஜை வீடியோ மட்டும் தான் போட்டு கொண்டிருக்கிறேன். இனி வந்து குக்கிங் வீடியோஸும் உங்களுக்கு வேறு. நிலைவாசலுக்கு வந்து கற்பூர ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறைக்குமே கற்பூர ஆராத்தி கொண்டு வந்து காட்டிட்டேன். கிச்சன்லேயுமே அடுப்புக்கு வந்து தீபம் எல்லாம் காட்டினேன். ஆனால் அது வந்து நான் வீடியோவில் எடுக்கல. உங்களுக்கு வந்து டெய்லி ஒரே வீடியோவை பார்த்து போர் அடிக்கும். ஸோ சில சில கிளிப்ஸ்களை வந்து நான் இப்போ கட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நானுமே இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் சேனல். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு கட்டாயம் தேவை. நான் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் தருவேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.